Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற கேம் நிறைய நீங்கள் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்துருக்கலாம். இந்த ஒரு மனுஷன் ஒன்று ஓடிக்கிட்டு கிடப்பானே, அந்த கேம்ஸ் தான். அந்த கேம் வாங்க எப்படி இருக்குன்னு இன்றைக்கி பார்க்கலாம். இது போல் நிறைய கேம்ஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஃபேஸ்புக் சேனல் வச்சுருக்கோம், டெலிகிராம் சேனல் வச்சுருக்கோம், அதெல்லாம் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க அந்த கேம் இந்த சேனலில். வாங்க பேசிக்காக அந்த கேம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், ஒரு ப்ளே பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. எப்படின்னாக்கா இந்த மாதிரி இந்த பச்சை மனுஷனுக்குள்ள பிடிக்கணும், அதான் அந்த பேசிக்காக அந்த கேமோட இது. அவ்வளோதான். ஒரு ரிஸ்க்லேயே நம்ம இது தப்பிச்சு போகணும். நான் ஓரளவு விளையாண்டு லெவலை ஏற்றி வச்சுருக்கேன். அடையப்பா, இந்த மாதிரி மஞ்சள் இதை பிடிக்கும், மஞ்சள் மனுஷங்கிட்ட ஓடணும், ஓடு. அதுக்கப்புறம் ஃபைனலாக போய்ட்டு அவனை நல்லா கிக் பண்ணணும், அடிக்கணும் அவனை. இந்த மாதிரி இந்த இந்த இதை போட்டு நல்லா அடி கிக் பண்ணணும். அவ்வளோதான், ஒரே குத்தம் தான் அவன் இங்கே கும்மா. எவ்வளோக்கு எவ்வளோ போய் விழுவுறானோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு லெவல் கிடைக்கும், பாயிண்ட்ஸ். இது மாதிரி நிறைய கேம்ஸ் நம்ம பா ரிவ்யூ பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வியூஸ் ஒன்றும் அதிகம் போக மாட்டேங்குது. ஓகே, இப்போ தப்பு தப்பு ஊதா மனுஷனை பிடிக்கணும், இப்போ பச்சை மனுஷனை பிடிக்கணும். வர வர பெருசாக போயிட்டு நம்ம கேம். ஏ இந்தா வாங்கிக்க முடியுதா? இவனை அடிக்கிற அடி தான் நம்ம ஃபைட்டிங். போடு, பரவாயில்ல, நிறைய இது போயிருக்கேன் பாயிண்ட்ஸு லெவல். இந்த மாதிரி பொட்டி திறக்கலாம், இந்த மாதிரி காயின்ஸ் கிடைக்கும். ஓகே, இந்த காயின்ஸை வச்சு நீங்கள் இந்த இந்த கிக் பண்ணுறோம்ல, அதை கொஞ்சம் பாயிண்ட் ஏற்றிக்கலாம். அந்த மாதிரி இது வந்து ஸ்பீடு, இது ஷாப் சிட்டி. பேசிக்காக அவ்வளோதான் இந்த கேம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு கேமில் இன்ஸ் உங்களை நான் மறக்காமல் நான் சந்திக்கிறேன். Okay, bye.